ஒரு கண நேர பிரிவையும் இங்கே ஒரு யுகமாகவே கழிக்கின்றேன். என் கண்களில் வழியும் நீர் துளியில் ஓர் துளி துளியாய் உன்னை காண்கின்றேன். நீ இல்லை என்றால் நானும் இல்லை இங்கே, என் சுவாசமும் நீதானே. விழி மூடினால் நீயும் வருகிறாய், விழித்திறக்கையில் ஏனோ மறைகிறாய். பிரிவினால் நம்மை அறிகிறோம், அறிவதால் பின்பு இணைகிறோம்.
ஊரில் நாலஞ்சு பேரை வச்சுட்டு அலைகிறவங்க கூட நல்லா ஜாலியாக தான் இருக்காங்க. உண்மையாக காதலிக்கணும், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் எல்லா பிரச்சனையும் வருது.